Kovai Suguna ரிப்வி பள்ளியின் மாணவர் தலைவர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோவை காந்திபுரம் சுகுணா ரிப்வி பள்ளியின் 2024-25ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு அதில் மாணவர் தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிலையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களின் பதவியேற்பு நிகழ்ச்சி சுகுணா ரிப்ஸ் பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. சுகுணா மோட்டார்ஸ் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி, சாந்தினி அனீஸ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பதவியேற்பு விழாவில் பள்ளி இயக்குநரும் முதல்வருமான ஆண்டனிராஜ், தலைமை ஆசிரியர் லீனா, நிர்வாக அலுவலர் உமாராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர் தலைவர், மாணவிகளுக்கான தலைவி, விளையாட்டு செயலாளர், கலை மற்றும் கலாச்சார செயலாளர், ஹவுஸ் கேப்டன், துணைத் தலைவர் உள்ளிட்ட பதவிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் தங்கள் பதவிகளை ஏற்றுக்கொண்டனர். குறிப்பாக மாணவர்களின் பல்வேறு வகையான திறமைகளை வளர்த்துக்கூடிய பள்ளியின் கனாப்ஸ், பொலாரிஸ், ரெகுலர்ஸ் மற்றும் சைரஸ் ஆகிய கிளப் தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பதக்கங்களையும் கொடிகளையும் வழங்கி பதவி பிரமாணம் செய்து வைத்து பேசினர். அப்போது பேசுகையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் தங்களுக்கென வழங்கப்பட்ட பொறுப்புகளை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட்டு மற்ற மாணவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினர்.
We are sure that to cheer you in every step you take. I'm thankful to all the parents who have joined us today to bless the children. In their memories, and today I think you all would have felt very, very proud. We are much obliged and tireless effort has been instrumental in making our school banner proud. Under every nook and corners, she is always ready to lend her hand. போவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். Whatever it is, we can run to her and she is always there. Thank you, ma'am, for being with us. I am grateful to my the education committee and the support staff and team for their invaluable assistance. And applaud the grandchildren for the good job done today. A heartfelt thank you to each one of you for your participation and willingness to contribute to making this event memorable and evergreen. Thank you. Let's continue to keep smiling.
Thank you, ma'am. Attention! Stand at ease. Attention! National anthem, 3, 4.
Parents, please wait for some time. Children, I think you may get dispersed.
Smile. Boys கொஞ்சம் உள்ள வரணும், நீங்க வெளியே போயிட்டீங்க. S.